திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் மக்களுக்கு தேவையான, மக்களுடைய நலன் சார்ந்த, குறிப்பாக படிக்கிற மாணவர்களுடைய நலன் சார்ந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். நமது மாநிலத்திற்கு வரவேண்டிய கல்வி நிதி வராமல் இருக்கிறது. அரசியல் காரணங்களுக்காக மோடி அரசாங்கம் இதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பெடரல் செட்டப். மத்திய அரசு மட்டுமே இந்த தேசத்தை ஆளவில்லை, மாநில அரசும் சேர்ந்துதான் ஆளுகிறது. கூட்டாட்சி தத்துவம் என்பது சம அதிகாரம் உடையது. ஆனால் அந்த அதிகாரத்தை நீங்கள் மீறுகிறீர்கள். தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதியை தடுக்கிறீர்கள். தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, எரியிற நெருப்பை அணைக்கணும்னா கொல்லிக்கட்டையை வெளியில இழுத்துங்கன்னு சொல்லுவாங்க. கொல்லிக்கட்டையை வெளியில இழுத்துக்கிட்டா அரிசி கொதிக்காது. அதை மையமாக வைத்து மோடி அரசாங்கம் இந்த தவறை செய்கிறார்கள். தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை இரண்டாண்டு காலமாக கொடுக்காமல் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் பலமுறை பேசியாகிவிட்டது. எங்களுடைய சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கிறார்கள். முதலமைச்சர் பல முக்கியமான கூட்டங்களிலே இதை சொல்லி இருக்கிறார். ஆனால் இவ்வளவு இருந்தும் நம்முடைய நலன் புறக்கணிக்கப்படுகிறது, நம்முடைய உரிமை மீறப்படுகிறது. எனவே அந்த கோபத்தில்தான் இன்றைக்கு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இந்த உண்ணாநிலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றோடு நான்காவது நாள். அவர் உடல்நிலை மோசமடைந்திருக்கிறது, மிகவும் சோர்வாக இருக்கிறார். நான் சென்ற நேரத்தில்தான் தலைவர் ராகுல் காந்தி அவரோடு தொலைபேசியில் பேசினார். மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் பேசினார்கள். கே சி வேணுகோபால் அவர்கள் பேசினார்கள். தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் கார்கே கிரீஷ் அவர்கள் பேசினார்கள். பலரும் அவரிடம் பேசி, உங்களுடைய முயற்சி பாராட்டத்தக்கது, ஆனாலும் இதற்கு மேல் இதை நீடிக்க வேண்டாம், நீங்கள் தயவு செய்து உங்களுடைய போராட்டத்தை பின்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் சசிகாந்த் செந்தில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். நான் கடைசி வரை இந்த போராட்டத்தை தொடருவேன் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்னுடைய சொந்த கருத்து கூட, அவர் இந்த போராட்டம், அவருடைய போராட்டம் மக்களிடம் சென்றிருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் கூட முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் இந்த செய்தியை பரப்பியிருக்கிறார்கள். ஒரு நல்ல நோக்கம் மக்களிடம் அது எடுபட்டு இருக்கிறது, சென்று சேர்ந்திருக்கிறது. எனவே அவர் தன்னுடைய போராட்டத்தை கைவிட்டு விடலாம் என்பது என்னுடைய கருத்து. நானும் அதை சொன்னேன். ஆனால் தோழர் சசிகாந்த் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறார். திரும்பவும் இன்று மாலை காங்கிரஸ் தலைவர்கள் அவரோடு பேச இருக்கிறார்கள். பேசிய பிறகு ஒரு முடிவிற்கு வரும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.